ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. ஸோ எதெல்லாம் இதெல்லாம் படிச்சிட்டிங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்கும். என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி எஸ்ஐ எக்ஸாமுக்கு ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடியே நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ அதுக்கு அதுலேருந்து எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. லாஸ்ட் டைமில் நோ இன்னைக்கு வந்து டிசம்பர் செவன், டிசம்பர் இருபத்தொன்று எக்ஸாம். ஸோ இன்னொரு தேர்ட்டின் டேஸ் பதிமூணு நாள் கிட்ட தான் இருக்குது. ஆல்ரெடி நம்ம படித்ததை லாஸ்ட் டைமில் நம்ம என்ன ரிவிஷன் பண்ணுறோமோ அதுதான் நமக்கு எக்ஸாமில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நல்லா படிச்சிருப்போம், பட் ரிவிஷன் பண்ணாததுனால மிஸ்டேக் ஆகிடக்கூடாது. ஸோ அதனால் இதுக்கு முன்னே படித்தது வந்து நிறையா இருக்கும். டிஎன்பிஎஸ்சி மாதிரி இருக்காது. ஏன்னா டிஎன்பிஎஸ்சிங்க வந்து குறிப்பிட்ட சிலபஸை நம்ம வந்து டீப்பாக படிப்போம். இது வந்து என்ன அப்படின்னா நமக்கு சிலபஸ் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. சிக்ஸ் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரை, ஏன்னா இது வந்து டிகிரி ஸ்டாண்டர்டு. ஸோ அதனால் பட் நம்ம கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் வந்து சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரை இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா லெவன்த்து டுவெல்த்தில் வந்து பேசிக் ரொம்ப முக்கியமானதை மட்டும் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுவரை சிக்ஸ்த்து டு டென்த்து சோசியல் அப்புறம் சயின்ஸு எல்லாமே நல்லா படிச்சிருப்போம். எதெல்லாம் முக்கியம், எதெல்லாம் ஃபஸ்ட்டு ரிவிஷனுக்கு எடுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெயின் வந்து பாக்ஸ் கொஸ்டின். நீங்கள் இப்போ பிசி எக்ஸாம் எழுதிருந்தீங்க இல்லை பிசி எக்ஸாம் கொஸ்டின் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய கொஸ்டின் வந்து அந்த உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு இருக்க பாக்ஸ் கொஸ்டின்ல இருந்து தான் கேட்டிருந்தாங்க. நீங்கள் பாக்ஸ் கொஸ்டின் படிச்சிருப்பீங்க ஆல்ரெடி, பிசி எக்ஸாம்லேருந்தே படிக்கிறவங்க படிச்சுட்டு தான் இருப்பீங்க. ஸோ பாக்ஸ் கொஸ்டினை ப்ராப்பராக ஒன் டைம் ரிவிஷன், ஒன் டைமுக்கு ரெண்டு டைம் கூட ரிவிஷன் விட்டுக்கோங்க. ஏன்னா பாக்ஸ் கொஸ்டின் வந்து நிறைய ரெஃப்ளெக்ட் ஆகும் கொஸ்டினில். ஏன்னா அதுலேருந்து நிறைய நம்பர் ஆஃப் கொஸ்டின் வருது. ஸோ சயின்ஸாக இருக்கட்டும், சோசியலாக இருக்கட்டும், பாக்ஸ் கொஸ்டின் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. படித்ததை ரிவைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா என்ன அப்படின்னா ரெண் ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் வந்து புக் பேக் கொஸ்டினுக்கு கொடுக்கணும். பாக்ஸ் கொஸ்டின் முடிச்சதுக்கப்புறமா புக் பேக்கில் டேரெக்டாக அதே கொஸ்டினை அப்படியே இங்கே கேட்குறாங்க. ஸோ அதனால் புக் பேக் கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு மெயினாக பாக்ஸ் கொஸ்டின் கம்ப்ளீட்டாக முடிச்சிடணும். அதுக்கடுத்து வந்து book back question. Book back question already நம்ம ஒரு லெசன் படிக்கும் போதே படிச்சிருப்போம். ஸோ அதை அப்படியே ரிவைஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒன் டைம் நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கூச்சு காரணம் அதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பா பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ டிஎன்யூஎஸ்ஆர்பிலையுமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிசிலேயே நிறையா ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சுக்கோங்க. அடுத்தது வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து சயின்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் படிக்கணும். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அப்படின்னா என்னென்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் எல்லா லெசன்ஸுமே சயின்ஸில் வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ இப்போ அகைன் திரும்ப மறுபடியும் சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரை எல்லாத்தையும் கவர் பண்ண முடியாது நம்மளால். ஓகேவா? ஏன்னா டைம் வந்து இன்னும் பதிமூணு நாள் தான் இருக்குது. ஓகேவா? இருபத்தோராம் தேதி எக்ஸாம். அதனால் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அதாவது நீங்கள் புக்கில் படிக்கும்போது அண்டர்லைன் பண்ணி வச்சுருப்பீங்க, இல்லை சில பேர் நோட்ஸ் எடுத்து படிச்சிருப்பாங்க, இல்லை வந்து ஏதாவது மெட்டீரியல் யூஸ் பண்ணி படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி படித்ததில் இப்போ அளவீடுகள் அப்படின்ற டாபிக் எடுத்துக்கிட்டால் எதெல்லாம் இம்பார்ட்டண்ட் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், அப்படி தானே? அதாவது இப்போ அதை ஏதாவது அலகுகள் கொடுத்துருப்பாங்க, எஸ்ஐ அலகுகள், அதுக்கப்புறம் இந்த சிஜிஎஸ், எஃபிஎஸ் இந்த மாதிரி அலகுமுறைகள் கொடுத்துருப்பாங்கல்ல. ஸோ நம்ம ஸ்கூல் புக்கு சயின்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எக்ஸாம்பிள் நிறையா இருக்கும். அது வந்து நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிறதுக்காக கொடுத்துருப்பாங்க. அது வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது பார்த்துருந்தோம்னா நமக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ ரிவிஷன் பண்ணும்போது அதே எக்ஸாம்பில் திரும்ப உட்காந்து நம்ம ரீட் பண்ணிட்டு இருந்தோம்னா டைம் வந்து நமக்கு இருக்காது, ஓகேவா? அதனால் என்ன பண்ணணும்னா ஆல்ரெடி நீங்கள் படிக்கும்போது அண்டர்லைன் பண்ணி வச்சிருப்பீங்க, இல்லது முக்கியமானது அப்படின்ட்டு நோட் பண்ணி வச்சிருப்பீங்கல்ல, அதெல்லாம் கடகடன்னு ஒன் டைம் வந்து ரிவிஷன் விட்டுருங்க. அடுத்தது same sixth to tenth year so டென்த்தில் social important question. So social பொறுத்த வரைக்கும் நமக்கு சயின்ஸ் தான் கொஞ்சம் இதாக இருக்கும். சோசியல் வந்து நம்ம ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இப்போ சிந்துவெளி நாகரிகம்னா அதில் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அப்படின்றது டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட் படிச்சிருப்பீங்க. எஸ்ஐ படிக்கிறவங்க இல்லை பிசி படிக்கிறவங்க என்ன அப்படின்னா சோசியல் பொறுத்த வரைக்கும் இப்போ வரலாறுல எதெல்லாம் இம்பார்ட்டன்ட், அப்புறம் ஜாகிரஃபி. இப்போ ஜாகிரஃபினா டென்த்துலேருந்து நிறைய கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி இம்பார்ட்டன்ட்டு நீங்கள் இது படி இதுவரை படித்ததெல்லாம் பார்த்து வச்சுருப்பீங்கல்ல, அதெல்லாம் ஒன் டைம் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ஸ்கூல் புக்கு பா ஸ்கூல் புக்கை மட்டும்தான் நான் ரெஃபர் பண்ணி படிச்சிருக்கேன்னா அதுவே போதும். ஸ்கூல் புக்கில் எல்லா பேஜையுமே டக்கு டக்குன்னு ஒன் டைம் பார்த்துக்கோங்க. எல்லா லைன்ஸையும் உட்காந்து ரீட் பண்ணிட்டு இருந்தால் டைம் போயிடும். நீங்கள் அண்டர்லைன் பண்ணி வச்சது இதெல்லாம் முக்கியம். அப்படியே ஒன் டைம் எல்லாமே உங்கள் கண்ணில் படணும். அந்த மாதிரி ஒன் டைம் ரீகால் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பேஜ் படிச்சிருப்பீங்க, நல்லா தெரிஞ்ச கொஸ்டின் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆல்ரெடி படிக்கும்போது லைட்டாக ஒன் டைம் மட்டும் பார்த்துட்டு விட்டுருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கொஸ்டினை எடுத்து பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு மறந்துடும். ஸோ அதை வந்து நீங்கள் இப்போ திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கு ஜஸ்ட்டு ரீகால் ஆகணும். அதுக்காக தான் இது, ஓகேவா? சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரை ஃபஸ்ட்டு இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாமே பார்த்துக்கோங்க, ஓகேவா? இது ரொம்ப குயிக்காக ரிவைஸ் பண்ணணும், ஏன்னா நமக்கு டைம் வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஓகேவா, ரிவைஸ் பண்ணும்போது எல்லாத்தையுமே ஃபாஸ்ட்டாக ரிவைஸ் பண்ணணும். ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, உளவியல். ஏன்னா இது நமக்கு நாற்பது கொஸ்டின் உளவியல்லேருந்து வரும், ஓகேவா? பிசிக்கு வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின், இதுக்கு நாற்பது கொஸ்டின் வரும். ஸோ நாற்பது question S A question pattern உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எண்பது கொஸ்டின் வந்து ஜிஎஸ்லேருந்து கேட்பாங்க, பத்து தமிழ் இருக்கும், பத்து இங்கிலீஷ் இருக்கும். ஸோ நூறு முடிஞ்சது. அடுத்த நாற்பது வந்து சைக்காலஜி கொடுத்துருப்பாங்க. நாற்பது மார்க் சைக்காலஜிங்கும்போது ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ டெஸ்ட் பேட்ச் ஏதாவது ஒரு அகாடமியில் போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். டெஸ்ட் பேட்ச் போடாதவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்கும்ல, அதை எடுத்து சைக்காலஜி எந்த மாதிரிலாம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, ஏன்னா இது ஜஸ்ட் ரிவிஷன் டைம் தான். ஸோ பார்க்காத பார்த்தவங்க அதை அதையே கண்டினியூ பண்ணிக்கோங்க. பார்க்காதவங்க என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னென்ன டாப்பிக்லாம் இருக்குன்னு எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா டாப்பிக்கையுமே ஓகே இந்த மாடல்லாம் இப்படி செய்யணும் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஏதாச்சும் ஒன்று எடுத்து சால்வ் பண்ணி பாருங்கள். இப்போ கடிகார கணக்குன்னா அதை எப்படி செய்யணும், பகடை வந்தால் எப்படி செய்யணும், நாணயங்கள் நிகழ்தகவு ப்ராபபிலிட்டி கேட்டாங்கன்னா எப்படி செய்யணும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா சைக்காலஜி ரொம்ப பெரிய ரோல் ப்ளே பண்ணும். நாற்பது மார்க் உங்களுக்கு சைக்காலஜிலேருந்து தான் வரப்போகுது, ஓகேவா? ஸோ இது முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணுன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதாவது ஒரு பத்து செட்டு லாஸ்ட்டாக நடந்த பத்து செட் கொஸ்டின்.
அதுக்காக லாஸ்ட்டு இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த மாதிரி டைம் எடுத்துகிட்டு ஜிஎஸ்ஸை வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா அப்போ வந்து மேபி புக்கு வந்து வேறு இதாக வேறு சிலபஸாக இருந்திருக்கலாம். ஸோ ஜிஎஸ் ரொம்ப பார்க்கலனாலும் சைக்காலஜி லைட்டாக பார்த்துக்கோங்க. ஜிஎஸ் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் லாஸ்ட்டாக எஸ் எக்ஸாமில் இருந்ததில் அந்த கொஸ்டின் வந்து நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ வருது, கொஸ்டின்லாம் ஓரளவு தெரியுதா நமக்கு, நம்ம படித்ததுக்கும் இதுக்கும் நம்மளால் சால்வ் பண்ண முடியுதா? ஜிஎஸ்ஸாக இருக்கட்டும் சைக்காலஜியாக இருக்கட்டும் எல்லாமே ஒன்ஸ் பாருங்கள். இங்கிலீஷும் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதுக்கு முன்னே நடந்த எஸ்ஐ கொஸ்டின் இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டு டென் இயர்ஸுங்கும் போது ஒரு லாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸு நமக்கு ஜிஎஸ் மேபி வேரி ஆகலாம். அது வந்து சைக்காலஜி மட்டுமாவது அட்லீஸ்ட் பார்த்துக்கோங்க. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த எஸ்ஐ கொஸ்டின் கம்ப்ளீட்டாக ஒன் டைம் நீங்கள் போட்டு பார்த்துருங்க. அதாவது நம்ம டெஸ்ட் எழுதி பார்ப்போம்ல த்ரீ ஹவர்ஸ் டைம் வச்சு, அதே மாதிரி எழுதி பார்த்துருங்க. ஸோ எஸ்ஐக்கு வந்து டூ ஃபார்ட்டி செவன் டைம் நினைக்கி கரெக்டாக பார்த்துக்கோங்க. ரெண்டரை மணி நேரம்னு நினைக்கேன். ஸோ அந்த டைம்குள்ளே எவ்வளோ டைம் வருதோ அந்த டயத்துக்குள்ளே கரெக்டாக எழுதி முடிச்சிருங்க, ஓகேவா? ஸோ அப்போ தான் அங்கே டைம் பிசிலேயே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். வாட்ச் எதுவுமே உள்ளே அலோவ் பண்ணலை. ஸோ இதுக்கும் கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் டைம் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி இது வந்து இவ்வளோ நேரத்துக்குள்ளே முடிக்கணும். ஸோ இப்போ ஒரு அரை மணி நேரம் கணக்கு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஹால் சூப்பர்வைசர் கிட்டே கேட்டுக்கலாம், மேம் டைம் என்னாச்சு அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டைம் வந்து இது பண்ணிக்கோங்க. டைம் ரொம்ப முக்கியம். எந்த கொஸ்டினும் அட்டன் பண்ணாமல் வந்துடக்கூடாது, ஓகேவா? ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் தமிழ் தமிழ் வந்து நம்ம டச் பண்ணாமலே போக முடியாது. ஏன்னா தமிழ்லேருந்து பத்து கொஸ்டின். டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா தமிழ் ஓரளவு நீங்கள் அங்கே படிச்சிருப்பீங்க, அதை வச்சு போட்டலாம். பிசிஎஸ்ஐ படிக்கிறவங்க தமிழ் எலிஜிபிலிட்டி மட்டும்தான். ஸோ ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ இதுக்கு வந்து தமிழ் பத்து கொஸ்டின் தமிழ்லேருந்து வரப்போகுது. ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த் டு டென்த்தில் புக் பேக் கொடுத்துருப்பாங்கல்ல, தமிழ் புக்கில் புக் பேக் கொடுத்துருக்கதை பார்த்துக்கோங்க. அது போக உள்ள லெசன்ஸில் வந்து இம்பார்ட்டன்ட் மாதிரி ஏதாவது கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த பாட்டெல்லாம் எல்லாம் உட்காந்து படிச்சுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ புக் பேக் பார்த்தீங்கன்னா அந்த மொழித்திறன் பயிற்சி அப்படின்ட்டு இருக்கும். சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரை மொழித்திறன் பயிற்சி இருக்கதை நல்லா பார்த்துக்கோங்க. அது போக உள்ள பாக்ஸில் ஏதாவது கொடுத்துருப்பாங்கல்ல தமிழுக்கு, இப்போ வந்து அந்த சச்சிதா சச்சிதானந்தம் அவங்க சொன்னது, அகத்தியலிங்கம் சொன்னது, ஸோ இந்த மாதிரி ஏதாவது பாக்ஸில் முக்கியமானது கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்துக்கோங்க. மொழித்திறன் பயிற்சி நல்லா பார்த்துக்கோங்க. இதுவே தமிழ் வந்து போதுமானது. ஏன்னா நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து ஃபுல்லாக படிச்சீங்கன்னா தமிழ் வந்து முடிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி முக்கியமானது மட்டும் பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இங்கிலீஷ் நிறைய பேர் எஸ்ஐயில் திணறது வந்து இங்கிலீஷ் அந்த பத்து மார்க்குக்கு. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா இங்கிலீஷ் மீடியம் இல்லை எனக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் நல்லா வரும் அப்படின்றவங்க நீங்கள் நார்மலாக என்ன ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை பார்த்துக்கோங்க. இங்கிலீஷ் வந்து எனக்கு சுத்தமாக வராது, என்ன பார்த்தாலும் எனக்கு இங்கிலீஷில் மிஸ்டேக் ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்க என்னென்னா, இப்போ ஒரு டாபிக், இப்போ எக்ஸாம்பிள் ஆர்டிகிள்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏ அண்ட் the மூணு. ஸோ அதுக்கு சம் எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது ஸ்கூல் புக்கில் எக்ஸாம்பிள், நம்ம ஸ்கூல் புக்கை இப்போ மறுபடியும் இங்கிலீஷை பார்க்க முடியாது, ஏதாவது யூடியூப்பில் வீடியோ பார்த்துக்கோங்க, இல்லை முக்கியமான இங்கிலீஷ் அந்த மாதிரி போட்டிருப்பாங்களா அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் டைமில் நீங்கள் உட்காந்து ஸ்கூல் புக்கில் தேடி தேடி படிச்சுட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால் ஏதோ ஒரு அகாடமி ரெஃபர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ ஆர்டிகல்ஸ் அப்படின்னா இப்போ ஏ வந்தால் என்ன போடணும், எந்த இடத்துல ஏ வரும், எந்த இடத்துல ஆன் வரும், என்ன வந்தால் தே போடணும், இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்கல்ல, அதை ஜஸ்ட் ரொம்ப நேரம் இங்கிலீஷ்க்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் லைட்டாக மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ ஓகே, இது வந்தால் இது போடணும், அதை மட்டும் ஒன்ஸ் பார்த்துட்டு ஷார்ட் நோட்ஸ் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. ஒரு டைம் வீடியோ பார்க்குறீங்க, அதை பார்த்து ஷார்ட் நோட்ஸ் எடுக்கிறீங்க, அதை நீங்கள் ஒன் டைம் ரெஃபர் பண்ணி ரீகால் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ்க்கு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா அது பத்து மார்க்கு, அதில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணிவிட்டு மற்றதை விட்டுறக்கூடாது. ஓகேவா? ஸோ லைட்டாக பேசிக்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சப்ஜெக்ட் வெர்ப் அக்ரிமெண்ட்டு, அந்த இம்பார்ட்டன்ட் டாபிக் இருக்கும்ல, அதுக்கு ஒரு வீடியோ ஜஸ்ட் லைட்டாக ஒரு வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது வந்தால் இந்த இந்த மாதிரி பண்ணணும், அந்த அண்டர்ஸ்டாண்ட் பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் பார்த்துட்டு ஓகே அது வந்து இங்கிலீஷ் பார்த்துக்கலாம். அதுக்கு இதெல்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து மினிமம் டென் கொஸ்டின் கிட்ட வரலாம். ஸோ அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிற மாதிரி எல்லா கரண்ட் அஃபேர்ஸையும் உட்காந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ எஸ்ஐ கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் மெயின் ஏரியா இருக்கும்ல, இப்போ ஸ்போர்ட்ஸில் இந்தியா ஏதாச்சும் வின் பண்ணியிருக்கா, ஓவரால் கண்ட்ரியில் இந்தியா ஏதாவது இருக்கா. இப்போ பிசி கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்களா, செஸ்லேருந்து ஒன்றே ஒன்று கேட்டிருந்தாங்க அந்த சிங்கப்பூர் இருந்தது. ஸோ அதை மாதிரி ஸ்போர்ட்ஸ் கரண்ட் அஃபேர்ஸுக்கு மெயின் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம பிரதமர் இல்லை பிரசிடென்ட் வேறு ஏதாவது நாட்டில் அவார்டு வாங்கியிருக்காங்களா, அந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ தமிழ்நாட்டில் கொடுத்த அவார்டு இந்த திருவள்ளுவர் விருதாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது விருது கொடுத்துருப்பாங்களா, ஸோ அந்த அவார்ட்ஸ் பார்த்துக்கோங்க. இதை மாதிரி முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ், ரொம்ப டீப்பாக கரண்ட் அஃபேர்ஸ்லாம் பார்க்க வேண்டாம், உங்களுக்கே தெரியல மேலோட்டமாக முக்கியமானது. ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கரண்ட் அஃபேர்ஸ். இப்போ மகளிர் உலகக்கோப்பையில் இந்தியா வந்து வின் பண்ணுச்சுல, இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் பேசிக்காக இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அந்த மாதிரி நியூஸில் வந்த கரண்ட் அஃபேர்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டு சீரீஸ், இதுவரை ஏதாவது அகாடமியில் வந்து டெஸ்ட் சீரீஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த கொஸ்டின்ஸ்லாம் ஒன் டைம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் டெஸ்ட் எழுதும்போது பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அதை ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. டெஸ்ட் சீரீஸ் நான் எதுவும் அகாடமி ரெஃபர் பண்ணலை, நானாக ஓ ஓனாக தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றவங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா வேறு ஏதாவது அகாடமியில் வந்து லாஸ்ட் டைமில் அந்த மாடல் டெஸ்ட் அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அந்த கொஸ்டினும் நீங்கள் லைட்டாக ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நல்லா பார்த்துக்கோங்க, அதுவே உங்களுக்கு போதுமானது. இந்த கரண்ட் அஃபேர்ஸ் கூட நான் ஸ்டாட்டிக் ஜிகேன்னு சொல்லுவோம், அது வந்து நான் ஆட் பண்ணலை. ஏன் அப்படின்னா அது வந்து நம்ம ஸ்கூல் புக்லையும் படிக்க மாதிரி இருக்கும். அதை வந்து இப்போ ஸ்டாட்டிக் ஜிகேலேருந்து ஒரு கொஸ்டின் வருதுன்னா அதை தனியாக நம்மளால் ஸ்டாஜ் ஸ்டாட்டிக் ஜிகேன்னு பிரிக்க முடியாது. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டிலேருந்து தமிழ்நாட்டோட மொத்த பரப்பளவு அப்படின்னு கேட்காங்கன்னா அது வந்து நம்ம ஜாகிரஃபியில் படிச்சிருப்போம், அது ஸ்டாட்டிக் ஜிகேலையும் தனியாக வரும். ஸோ அதனால தான் நான் ஸ்டாட்டிக் ஜிகே தனியாக கொடுக்கல. பட் அந்த மாதிரி இருக்கிறதையும் கவர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்தியாவில் ஃபஸ்ட்டு பிரதமர் யார், இப்போ வேறு பிரதமர் அந்த லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்களா, அந்த லிஸ்ட்டில் ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கும்ல, ஃபஸ்ட்டு முஸ்லீம் குடியரசுத் தலைவர், ஸோ இந்த மாதிரி இருக்குது ஸ்டாட்டிக் ஜிகே. அப்புறம் இந்தியாவோட பரப்பளவு, தமிழ்நாட்டோட பரப்பளவு, இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது ஆசியாவில், இந்த மாதிரி எல்லாம் ஸ்டாட்டிக்காக இருக்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ அதுலேருந்து நிறையா கொஸ்டின் வரும். இவ்வளோதான் எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ணுறது. ஆல்ரெடி நான் படித்து ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணி டெஸ்டெல்லாம் போட்டு பார்த்துட்டேன்னு சொல்கிறவங்களும் இதுவரை படித்ததை எல்லாத்தையுமே நல்லா ரீகால் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் டெஸ்ட்டு போடும்போதெல்லாம் எனக்கு மார்க் நிறையா வருது, ஆனால் மெயின் எக்ஸாமில் வந்து எனக்கு கன்ஃபியூஸ் ஆகிட்டு இல்லை மார்க் குறைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அதுக்கு ரீசன் என்னென்னா, நீங்கள் ப்ராப்பராக ரிவைஸ் பண்ணாமல் விட்டுருப்பீங்க. ஸோ இவ்வளோ நாள் என்ன படிச்சிருந்தாலும் அது இருக்கட்டும், ஓகே, படித்ததை தெளிவாக ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ரிவிஷன் எந்த அளவுக்கு பண்ணுறோமோ அதுதான் நம்ம எக்ஸாமில் வந்து நமக்கு கை கொடுக்கும். ஸோ எவ்வளோ படிச்சிருந்தாலும் ப்ராப்பராக அதை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இப்போது நான் உட்காந்து நான் லெவன்த்து டுவெல்த்து படிக்கலை, நான் நியூவாக படிக்க போகிறேன் அப்படின்ட்டு அதில் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. லெவன்த்து டுவெல்த்துலேருந்து கொஸ்டின் வராமல் இருக்காது, கண்டிப்பாக வரும். ஒரு ஃபைவ் டு டென் கொஸ்டின் அந்த மாதிரி வரலாம், ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து குப்தர்கள்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சிக்ஸ்த்து டு டென்த்து படிச்சிருப்போம், லெவன்த்துலையும் குப்தர்கள் வரும். ஸோ இதுலேருந்து வரதை வச்சு நம்ம பேசிக்காக ஆன்சர் பண்ணுற மாதிரி கூட கேட்கலாம். ரொம்ப டஃப்பாலாம் கேட்க மாட்டாங்க. எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் ஓரளவு மீடியமாக தான் இருக்கும், மாடரேட்டாக இருக்கும். ஈஸியாகவும் இருக்காது, கஷ்டமாகவும் இருக்காது, மாடரேட்டாக கேட்கலாம். ஸோ இப்போ நீங்கள் லெவன்த்து டுவெல்த்து நியூவாக எடுக்கும்போது என்னென்னா, அதையும் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் ஆல்ரெடி படித்ததையும் ரிவிஷன் பண்ணாமல் ஆகிடக்கூடாது. ஸோ நீங்கள் படித்ததை ப்ராப்பராக ஃபஸ்ட்டு ரிவிஷன் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா லெவன்த்து டுவெல்த்தில் பாக்ஸ் கொஸ்டின், அதுக்கப்புறம் புக் பேக் படிச்சுக்கோங்க. அது போக டைம் இருந்தால் வேணால் உள்ளே இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மெயின் என்னென்னா, படித்ததை வந்து நீங்கள் இது பண்ணிடக்கூடாது, ஓகேவா? அதுதான் ரொம்ப முக்கியம். படித்தது வந்து மிஸ் ஆகிடக்கூடாது. ஸோ இதுவரை சொன்னது எல்லாமே கரெக்டாக பார்த்துக்கோங்க. முக்கியமாக பாக்ஸ் கொஸ்டின் புக் பேக் வந்து நல்லா தரவை வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்குது, மறக்கிற மாதிரி இருக்குன்னா திருப்ப, அதாவது எல்லா டைமும் உட்காந்து உட்காந்து படிக்கணும் இல்லை, ஜஸ்ட் ஒன் டைம் அதை பார்த்துட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஞாபகம் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இப்போ சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அளவீடுகள், அதுக்கப்புறம் அந்த வெப்பம், ஒளியியல், மின்னியல், காந்தவியல் இந்த மாதிரி வரலாம். அதில் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்றதை பார்த்துக்கோங்க. பயாலஜியை பொறுத்த வரைக்கும் நோய்கள், அப்புறம் அந்த விட்டமின் குறைபாட்டினால் ஏற்படக்கூடியது, வேறு வைரஸ், பாக்டீரியா, அதுக்கப்புறம் இந்த இருசொற் பெயர், இந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. கெமிஸ்ட்ரியில் அதை மாதிரி இப்போ தனிமத்தோட அணியன், அதுக்கப்புறம் இந்த இணைதிறன் பிசியில் கூட கேட்டிருந்தாங்கல்ல, சிஹெச் ஃபோர் மீத்தேனில் மீத்தேனில் கார்பனோட இணைதிறன் என்ன. ஸோ இந்த மாதிரி பேசிக்கான கொஸ்டின்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா பார்த்துட்டு previous year question once revise பண்ணி பார்த்துருங்க. ஸோ எக்ஸாமை நினச்சி ரொம்ப பயப்பட வேண்டாம். எக்ஸாம் வந்து ஓரளவு ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி படிச்சுட்டு தான் இருக்கீங்க. படித்ததை ப்ராப்பராக ரிவைஸ் மட்டும் பண்ணிக்கோங்க, அதுவே போதுமானது. இப்போ நியூவாக படிக்கின்ட்டு வேறு எதுலேயும் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு படிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் படித்ததை ரிவைஸ் பண்ணாமல் விட்டுறக்கூடாது, ஓகேவா? ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ. நல்லா படிச்சிருப்பீங்க, படித்ததை ப்ராப்பராக ரிவைஸ் பண்ணிக்கோங்க, அதுவே போதும். சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு ஆஃப் அன் அவர், ஏன்னா இன்னும் பதிமூணு நாள் இருக்குது, ஓகேவா? ஸோ டெய்லி ஒரு ஆஃப் அன் அவர் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு டாபிக் எடுத்து தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகே, இது வந்து அந்த மாதிரி தான் செய்யணும், செஞ்சும் பார்த்துக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருந்துச்சுன்னா அதை வச்சு பார்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அங்கே ஈஸியாக இருக்கும். சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் ஒரு சம்மில் ரொம்ப நேரம் உட்காந்துடக்கூடாது, ஏன்னா டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். டைம் அந்தளவுக்கு காணாது. ஸோ டைம் ப்ராப்பராக பார்த்துக்கோங்க, டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ணிடாதீங்க. வாட்ச் எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நான் இதை முடிக்கணும், அடுத்த அரை மணி நேரத்தில் இது அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் டைம் கேட்டாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு காலையில் ஜிஎஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து மதியத்துக்கு லஞ்சுக்கு அப்புறம் தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்கும். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி ஈஸியாக தான் இருக்கும். அது வந்து ஸ்கோரிங் கிடையாது, ஜஸ்ட் எலிஜிபிலிட்டி மட்டும்தான். ஸோ இதில் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுதான் உங்களோட மெயின் ஸ்கோர். நெக்ஸ்ட்டு ஃபிஸ் ஃபிசிக்கலுக்கான ஸ்கோர் வந்து இதை தான் கவுண்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் நல்லா எக்ஸாம் நல்லா எழுதுங்க, ரொம்ப டென்ஷன் ஆக வேண்டாம். எக்ஸாம் வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஸோ காமாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்லபடியாக எக்ஸாமில் வந்து அந்த அவுட்புட்டை வந்து காமிங்க. அகைன் சொல்கிறது அதுதான், இதுவரை படித்தது எல்லாத்தையுமே நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ ஒரு டெஸ்ட்டு போட்டிருந்தோம்னா அந்த டெஸ்ட்டுக்காக படிச்சிருப்போம், இல்லை ஒரு டாபிக் எடுத்தோம்னா அந்த டாப்பிக்கை முடிக்கணுன்றதுக்காக படிச்சுட்டு அடுத்து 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 அப்படின்ட்டு நிறையா படிச்சிருப்போம். ஆல்ரெடி படித்தது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டே வரும். அதுக்கு தான் இந்த ரிவிஷன். ப்ராப்பராக எல்லாத்தையுமே ரிவைஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. ஸோ ஹால் டிக்கெட்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஹால் டிக்கெட் ஒரு ரெண்டு காப்பி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்று மிஸ் ஆகிட்டாலும் இன்னொன்று யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஆதார் கார்டு அது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், என்னென்னலாம் எக்ஸாமுக்கு கொண்டு போகணும் அப்படின்றத. டைமிங் ப்ராப்பராக இது பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு எல்லாம் முடிச்சுட்டு ஓரளவு டைம் இருந்துச்சுன்னா டெஸ்ட்டு நிறையா போட்டு பாருங்கள். அதாவது ஏதாவது எக்ஸாம் அகாடமியோட கொஸ்டின் கொஸ்டின் கிடைச்சாலும் சரி, இல்லை கொஸ்டின் கிடைக்கல அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையே போட்டு பாருங்கள். டைம் வச்சு போட்டு பாருங்கள், கரெக்டாக எவ்வளோ நேரம் டைம் அப்படின்றத வச்சு போட்டு பாருங்கள். எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டரை மணி நேரம். ஸோ அந்த ரெண்டரை மணி நேரம் டயத்துக்குள்ளே முடிக்க முடிக்கிற மாதிரி நீங்கள் எப்படி ஸ்ப்ளிட் பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் சைக்காலஜி தான் பண்ணுவேன் அப்படின்னா அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஜிஎஸ் போங்க. இதுவரை என்ன ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்களோ அதையே பண்ணுங்கள். நியூவாக இனிமேல் எதையும் மாற்றாதீங்க. ஒரு ஃபுல் டெஸ்ட்டு போட போகிறேன், எனக்கு இதுதான் ஓகே அப்படின்னா அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அங்கே போய் எதையும் மாற்றி மிஸ்டேக் வந்து உங்களால் வந்துடக்கூடாது. ஏன்னா நல்லா படிச்சிருப்பீங்க, எக்ஸாம் எழுதும்போது வேறு எதுவும் மிஸ்டேக்கால் மார்க்ஸ் வந்து குறைஞ்சிடக்கூடாது. ஓகேவா? அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. ஸோ படித்ததை நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆர்டரில் box question first, book back ரெண்டாவது, அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடுத்து சைக்காலஜி, தமிழ், இங்கிலீஷ் பார்த்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ் கூட அந்த ஸ்டாட்டிக் ஜிகேவும் பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ தான். இது போக எதுவும் டவுட் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்னென்னலாம் கொண்டு போகணும் அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல் the best எல்லாருக்கும். ஸோ எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள்.